உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் மிக பிரம்மாண்டமாக ராமர் கோவில் கட்டப்பட்டு வருகிறது. இக்கோவில் கும்பாபிஷேக விழா வரும் ஜனவரி 22ஆம் தேதி நடைபெறுகிறது. இதற்கான ஏற்பாடுகளை ஸ்ரீராம ஜென்மபூமி அறக்கட்டளை செய்து வருகிறது. இந்நிலையில் அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் இருந்து 1 லட்சம் லட்டுக்கள் அயோத்தி ராமர் கோவிலுக்கு அனுப்பி வைக்கப்படும் என்று திருப்பதி தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து திருமலை திருப்பதி தேவஸ்தான நிர்வாக அதிகாரி AV Dharma Reddy கூறியதாவது: வரும் ஜனவரி 22ஆம் தேதி ராமர் கோவிலின் பிரம்மாண்ட திறப்பு விழாவிற்காக நாடே ஆவலுடன் காத்திருக்கிறது. கடவுள் வெங்கடேஸ்வரரும் ராமரும் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் அவதாரங்கள். விழாவில் பங்கேற்கும் பக்தர்களுக்கும் VIPகளுக்கும் திருப்பதி தேவஸ்தானம் சார்பில் தலா 25 கிராம் எடை கொண்ட ஒரு லட்டுக்கள் அனுப்பி வைக்கப்படும் என்று கூறினார்.